வணக்கம், வாத்தியார் எம்ஜிஆர் என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். திமுகவின் I T wing, D M K I T wing தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவர், இதோடு மட்டுமில்லைங்க, மு க ஸ்டாலினுக்கு முன்பாகவே முதலமைச்சர் அரியணையில் அமர்ந்து தமிழ்நாட்டை சிறப்பான முறையில் பரிபாலனம் செய்தவர்தான் எடப்பாடியார். அத்தகைய எடப்பாடியார் குறித்து தொடர்ந்து அவதூறான, ஆபாசமான, அருவருக்கத்தக்க, அநாகரிகமான பதிவுகளை நீங்கள் கார்ட்டூன் என்ற பெயரிலேயும் விமர்சனம் என்கின்ற பெயரில் விஷமத்தனமும் செய்வீர்கள் என்று சொன்னால் அதை எப்படியோ அதிமுக தொண்டான் பார்த்துக்கிட்டு இருப்பான். இதுவே கருணாநிதி குறித்தோ மு க ஸ்டாலின் குறித்தோ அல்லது அவருடைய வகையறாக்கள் குறித்தோ யாராவது ஒரு சின்ன கருத்தை கூறிவிட்டால், பார்த்தீர்களா பார்த்தீர்களா, கேட்டீர்களா கேட்டீர்களா, எப்படியெல்லாம் அநாகரிகமாக பேசுகிறார்கள் என்றெல்லாம் போலி கண்ணீர், நீலி கண்ணீர் வடிக்கின்ற நீங்கள் தமிழ்நாடு.